புதுச்சேரி நடிகர் மற்றும் பன்முகக்கலைஞர் சார்பாகவும் கலை இலக்கிய பெருமன்ற சங்க அண்ணன் தலைவர் அவர்கள், எங்கள் செல்வ சிவகுமாரன், எங்கள் பெப்சிலேருந்து வந்திருக்கோம். நான் பெப்சியில் முக்கியமாக நானும் ஒரு அங்கத்தினங்க. இங்கே கலைமாமணி விருது கொடுத்தாங்க. என்ன அங்கே தயாரிப்பு நிர்வாகிகளை அண்ணன் அவர்கள் பயங்கரமாக கூப்பிட்டு என்னை பாராட்டினாங்க. அந்த சந்தோஷம் மறக்க முடியாத சந்தோஷம். அந்த நன்றி கடனாக பாண்டிச்சேரி வந்திருக்கும் அவரை எங்களை மரியாதை நிமித்தமாக சந்தோஷப்படுத்தி.
ஏதோ கலைஞருக்கு உதவி பண்ணால் சரிதான். நமக்கு ஏழுனாலும் பின்னால் வர சங்கதிகள்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, அதனால மன்னிக்கணும். சென்னையில வந்து நல்ல மழை.
சூப்பர்.
சென்னையை விட்டு நான் தாம்பரம் கிராஸ் பண்றதுக்கே டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நான் சொன்ன பதினோரு மணிக்கு வந்துடுறேன்னு, ஆனா நல்ல மழையால வந்து டோட்டல் ஜாம், டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. அதனால என்னுடைய காலதாமதத்துக்கு மேடையில் இருக்க நண்பர்கள் அனைவரும் என்னை மன்னிக்கணும். ஏ நீங்க உங்களை காத்திருக்கேன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப கொஞ்சம் அவமா அவமானம் ஆயிடுச்சு. அதனால இருந்தாலும் என்னோட தப்பு இல்லை, அது நான் டைம் தான் கிளம்புனா இது வர முடியல.
அருமையான பேச்சு.
உண்மையில நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு விரும்பினது நண்பர் சலீமுக்காக தான். இந்த நிகழ்ச்சி நான் என்ன நிகழ்ச்சி எனக்கு தெரியாது. அவர் ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார். என்னுடைய அவருக்கு வந்து இருபது இருபத்தைந்து வருடமாக என்னுடைய நல்ல நண்பர், எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காம எந்த உழைப்பையும் கொடுக்க தயாரா இருக்கக்கூடிய நண்பர்.
இதை மட்டும் எனக்கு அனுப்பு.
அதனால அவர் ஃபோன் பண்ணார் ஒரு நாலு நாள் முன்னாடி.
சார் நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும்னு. நான் வர்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை சார், இது பிரம்மாண்டமான நிகழ்ச்சினார். சலீம், நான் உனக்காக வரேன், என்ன நிகழ்ச்சிங்கிறது நீ அங்கே வந்த பிறகு சொல்லு அப்படின்னு சொன்னேன். ஆனால் இங்கே வந்த பிறகு உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சலீம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் ஒரு கலைஞனா இருக்கும்போது இது என்னுடைய ஒரு வகைன்னு சொல்லலாம், இது ஒரு உறவு. இது எனக்கு அப்பாவோட அப்பாவோட தாத்தாவோட முப்பாட்டன் மாதிரி தான் எனக்கு தெருக்கூத்தும் கலையும் இந்த நாடகமும் வந்து திரைப்படத்துக்கு ஒரு முன்னாடி இருந்த வடிவம் தான். அதனால அதை வந்து நீங்க இங்க நடத்துறது, அது நூத்தி மூணாவது அவருடைய நினைவஞ்சலி. மறைந்து நூறு ஆண்டுகள் ஆகி கூட வந்து அவர் அவரோட புகழோடு இருக்காருன்னா அதுக்கு உங்களோட உங்களை மாற்றிய நண்பர்களும் சகோதரர்களும் தான் முக்கிய காரணம். மறைஞ்சிட்டவங்களை அப்படியே வந்து மூடி மறைச்சிடாம அவங்களுடைய புகழை வந்து மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ற மிக சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், குறிப்பாக புதுச்சேரி மாநில கலை இலக்கிய பெருமன்றத்துக்கும் அதனுடைய அரசுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல ரொம்ப மே நான் வந்து இன்விடேஷன் நான் பார்க்கல, நான் இன்விடேஷன் பார்க்கல. மேடைக்கு வந்த உடனே அமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் ஒரே மேடையில் உட்கார்ந்துருக்காங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு பழக்கமில்லாத ஒரு பண்பாடு. அந்த பண்பாடை முதல்ல வந்து நீங்க மேடை கொண்டு வந்ததுக்காக உங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப அன்பா வந்து வா சலீம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி, வா வே சிவான்னு கூப்பிடுற மாதிரி அமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் அவர் நண்பர்களா இருக்கிறதுங்கிறது வந்து உண்மையிலேயே நல்ல அரசியலுக்கு எடுத்துக்காட்டு.
இல்லை.
அது ஒரு நல்ல பண்பாடு. அது கருத்துக்கள் என்பது வேற, என்னோட கருத்து உன்னோட கருத்து வேற வேற. அதுக்காக நம்ம சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லைங்கிற ஒரு மிகப்பெரிய நட்பை பராமரிக்கிற பாதுகாக்கின்ற ஒரு மாநிலமாக வந்து புதுச்சேரி மாநிலம் இருக்கு. அந்த வகையில வந்து இந்த மாநிலத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் நிறைய தடவை வந்திருக்கேன். நிறைய தடவை வரும்போது நிறைய வியந்திருக்கேன். ஒரு மினிஸ்டர் வந்து சைக்கிளில் வந்து வந்து எங்களை வந்து ரிசீவ் பண்ணார். அவர் வந்து மறந்துச்சு அவர் பேர். நான் வந்து அரசியல்ங்கிற திரைப்படத்துக்காக அவர் வந்து இன்வைட் பண்ண போனேன். போகும்போது அவர் வந்து ஒரு குடிசை வீட்டில் அவங்க இருந்தாங்க. அவரு அதனால இப்படி ஒரு மனிதர்கள் இருப்பாங்களா? அமைச்சர் வந்து குடிசை வீட்டுக்கு போனோடனே அவர் வந்து வெளியே வந்து எங்களை ரிசீவ் பண்ணி அப்போ நிகழ்ச்சிக்கு வரும்போது சைக்கிளில் தான் வந்து இதுக்கு வந்தார் அமைச்சராக இருக்கும்போது. அது மாதிரியான வந்து சாதாரண எளிமையான மனிதர்களை வந்து நாங்களும் உங்களை போன்ற ஒரு மனிதர்கள் தான் அப்படிங்கிற காமிக்கும் போது எனக்கு வந்து புதுச்சேரி மேல ஒரு தனிப்பட்ட ஒரு வகையில மரியாதை, அன்பு, கௌரவம் எல்லாமே இருந்தது. இந்த நிகழ்ச்சி வர்றது மட்டும் என்னன்னா, உண்மையிலே அரசுக்கு வந்து இப்போ அமைச்சராக இருக்கிறதால என்னுடைய மனைவி வந்து இந்த பண்பு கலை பண்பாட்டுத்துறைக்கு அமைச்சராக இருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணோம். ஆனால் நானா பண்ணல, அது வந்து இங்கே வந்து கனிமொழி அவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கலைஞர்களையும் ஒன்றிணைத்து வந்து ஒரு சங்கமங்கிற ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்க. அதுலேருந்து எனக்கு கூட வந்து என்னன்னா, தமிழ்நாட்டில் ஏறக்குறைய வந்து ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் இருக்காங்க கலை பண்பாட்டுத்துறையில. இந்த மாதிரி தெருக்கூத்தாவும் த நான் கலைஞர்களாக இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லைனாலும், ஆட்சியில் இருந்தால் அரசு உதவியோட, ஆட்சியில் இல்லைனாலும் அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க பண்ணாங்க. அதனால் நான் எங்கள் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், அம்மா நம்ம வந்து திரைப்படத்துறையில் வந்திருக்கோம், நமக்கு வந்து இவங்கெல்லாம் ஒரு ஒரு ரத்த உறவு, அதனால இவங்கெல்லாம் யாருமே கவனிக்காமல் இருக்காங்க அந்த ஆந்திராவில். அதனால இவங்க வந்து இவங்க எல்லாரையும் வந்து மாநில வாரியா இல்லாமல் மாவட்ட வாரியா கிராம வாரியா எல்லாரையும் தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து அரசாங்கத்தில் ஒரு அங்கீகாரம் வாங்கி கொடுக்கணும் எல்லாருக்கும். இப்போ நண்பர் கேட்டார் இல்லைங்களா, வந்து டோல்கேட் பாஸ் வேணும்னு. டோல்கேட் பாஸ் வந்து சார் சொன்ன மாதிரி அது வந்து இப்போ வந்து அரசாங்கத்துக்கு இன்னொரு வருமானம் வர வழி ஆயிடுச்சு. ரோடும் போட மாட்டாங்க. இல்லை எக்ஸ்பிரஸ் வேன்னா எல்லா இடத்துலையும் இருக்கு எக்ஸ்பிரஸ் வே. நார்மலா போறதுக்கு ஒரு வே இருக்கும், அந்த வேல நம்ம நார்மலா வரி கட்டாம போகலாம். ஏன்னா நம்ம கிட்ட வண்டி வாங்கும் போதே சாலை ஆயில் போகிறதுக்கு வரி வாங்கிடுறாங்க. அதனால அந்த சாலையில வந்து நார்மல் சாலையில சாதாரண சாலையில நம்ம பயணிக்கலாம், அதுல கட்டணம் இல்லை. எக்ஸ்பிரஸ் வேல போனாதான் டோல்கேட்டு. ஆனா நம்ம இந்தியாவில எப்படி கொள்ளடிப்பாங்கன்னா, ரோடை போட்டு இருக்கிற ரோடு மேலே தாரை ஊத்திட்டு இது எக்ஸ்பிரஸ் வே, இது கணம் பணம் கட்டுறாங்க வந்து கொள்ளையடிப்பாங்க. அது அமைச்சராக இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தாதான் அதுக்கு வந்து ஒரு அவங்க ஏதாவது வந்து அந்த பலன் அனுபவிக்கலாமே தவிர, சாதாரண மக்களும் மாநில இருக்க அமைச்சர்களும் வந்து ஈவன் எம்எல்ஏஸ் கூட வந்து ஏதாவது சலீம் சொன்ன மாதிரி வேலூர் மாதிரி ஏதாவது டோல்கேட்டை உடச்சிட்டு போனாதான் உண்டே தவிர மரியாதையே கிடையாது. ஆனாலும் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க இருக்கும்போது இப்போ அமைச்சர் வந்து மேடையில் இருக்கிறதால முதல்ல வந்து இவங்களெல்லாம் முதல்ல நாங்கள் பதிவு பண்ணோம். அதாவது வந்து அரசாங்கத்திலேயே வந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பு வாரியாக வந்து அவங்க எல்லாரும் பதிவு பண்ணி அதில் வந்து அறுபது வயசானவங்க எவ்வளோ இருக்கான்னு பார்த்தோம். அறுபது வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து அதில் மோஸ்ட் இதுவாக இருக்கிற ஒரு ஐயாயிரம் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து அவங்களை வந்து ஓய்வூதியம் கொடுக்குற மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பு பண்ணி அவங்களுக்கு எல்லாம் மாதம் ஒரு மூணாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி. அது மாதிரி இங்கே ஏன்னா இவங்க யாருன்னா நிறைய பேருக்கு வந்து கூத்தாடிங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த கூத்தாடிங்கிறவங்க தான் இந்த பண்பாட்டை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தினவங்க. நம்மளுடைய கதையை, நமக்கு என்ன கதை தெரியும்? நமக்கு வந்து மகாபாரதம் தெரியாது, ராமாயணம் தெரியாது, நல்லதங்கா தெரியாது, பழையனூர் நீலி தெரியாது. இதையெல்லாம் வந்து நம்ம பாட்டி தாத்தா பாட்டி கதை சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த அவங்களுக்கும் இதை கடத்தினது வந்து தெருக்கூத்து கலைஞர்கள் தான். இந்த பண்பாட்டை கலையை வந்து ஏறக்குறைய மூன்று நான்கு நூற்றாண்டுகளாக எங்கள் நினைவு தெரிஞ்சு, நினைவு தெரிஞ்சுன்னா எங்க அறிவுக்கு தெரிஞ்சு மூன்று நான்கு நூற்றாண்டுகளாக இதை கடத்தினவங்க இவங்க தான். நம்ம பண்பாடு இப்படி இருந்திருக்கு அப்படின்லாம் கடத்தினவங்க தான். அப்போ இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. அதை அரசு முதல்ல உணரணும். இந்த கூத்தாடி பசங்கன்னு வந்து ரொம்ப கிண்டலா சொல்லுவாங்க. கூத்தாடி என்பது சிவபெருமான் வந்து நினைவுபடுத்துற விஷயம். சிவன் வந்து கடவுள் இல்லை, நம்மள ஒருத்தன் தான் சிவன், நம்மளே சிவன் தான். அப்போ அந்த சிவனை வந்து நினைவுபடுத்துகின்ற, சிவனே ஒரு கூத்தாடியா இருக்கின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான கலையை வந்து இங்க இந்த மக்களுக்கு சொல்லி எடுத்து சொல்கின்ற இல்லை வந்து கடத்துகின்ற மிக அற்புதமான பணியை செய்யக்கூடிய கலைஞர்கள் இவங்க. அது மட்டும் இல்லை, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து இப்போ ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். நம்ம முதல்ல பார்க்கறது வந்து என்னன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு காமெடியை பார்க்கலாமா, இல்லை ஒரு பாட்டை பார்க்கலாமா, இப்படிதான் தோணும். அப்போ கலை என்பது இந்த கொரோனா காலத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் சாகாம இருக்காங்கன்னா அவங்களை காப்பாத்து டிவியும் ஓடிடியும் தான் நிறைய பேர் காப்பாத்துனது. ஏன்னா நிறைய பேர் மென்டல் ஆயிட்டு எதுக்குடா வாழ்க்கை, நிறைய பணக்காரனுங்க, அதாவது பணம் பணம் நினைஞ்ச பணக்காரெல்லாம் இத்தாலியில நாற்பத்தி ரெண்டாவது மாடியிலிருந்து கீழே பணத்தை இறைச்சான். அவங்ககிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் இறைச்சான். ஏன்னா அவன் மனைவி இறந்துட்டாங்க. மனைவி இறந்தது இவன் போய் பார்க்க முடியல, அவங்களை அடக்கம் பண்ண முடியல. அவனோட குழந்தைகள் இறந்துட்டாங்க, அந்த குழந்தைங்களோட சவத்தை பார்க்க முடியல, அடக்கம் பண்ண முடியல. அப்போ இவ்வளவு பணத்தை வச்சு பணம் பணம் நம்ம அலைஞ்சவன் இந்த பணத்தை வச்சு என்னடா பண்ண போறோம்னு எல்லா பணத்தையும் அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு, நாற்பத்தி ரெண்டு மாடியில இத்தாலியில மிகப்பெரிய ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலோட மாடியில எல்லா பணத்தையும் எல்லா அவங்ககிட்ட இருக்க தங்கம் வைரம் வைடூரியம் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு மேலே நின்று எல்லாத்தையும் வந்து ரோட்ல வீசி எறிஞ்சான். வீசி எறிஞ்சிட்டு கடைசி அவனே குதிச்சு தற்கொலை பண்ணிட்டான். ஏன்னா இங்க மனிதர்கள் இல்லாம நம்ம வாழவே முடியாது. மனிதர்கள் கூட நமக்கு ஒருத்தருக்கு ஒரு சண்டை இருக்கலாம், நட்பு இருக்கலாம், பகைமை இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா இன்னொரு மனிதனோட நம்ம சந்தித்து பேசாம வாழவே முடியாது. இங்க மனிதர்கள் தான் முக்கியம். அந்த மனிதர்களை சந்தோஷப்படுத்துறதுல கலை ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கு. அதனோட வடிவம் மாறி இருக்கலாம், தெருக்கூத்தா இருந்திருக்கலாம். தெருக்கூத்தா இருந்ததை மாற்றி அமைச்சதுல சங்கரதாஸ் சுவாமிகளோட பணி வந்து மிக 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 முக்கியமானது. அவரோட பணி தான் மிக முக்கியமானது. அதாவது வந்து அதை வந்து வேற ஒரு ஃபார்மேட்டுக்கு எப்படி வந்து திரைப்படத்திலிருந்து திரை சாரி நாடகத்திலிருந்து திரைப்படத்துக்கு ஒரு ஃபார்ம் மாத்தினாங்களோ, மாற்றும் போது எப்படி வந்து விஞ்ஞானம் வந்து ஒரு ப்ரொஜெக்டரை கண்டுபிடிச்சி அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு அதுக்கு அடுத்த பரிமாணமா இருந்தது. ஆனா தெருக்கூத்துல இருந்து வெறும் பாடல்களாகவும் புரியாத கதையை திருப்பி திருப்பி ஒரே கதையை திருப்பி திருப்பி சொல்ற சொல் சொல்ற விஷயத்திலிருந்து நமக்கு தேவைப்படுற விஷயங்களை, நம்ம சமூகத்துக்கு தேவைப்படுற விஷயங்களை, அறிவுபூர்வமான விஷயங்களை, அறிவியல் பூர்வமான விஷயங்களை அது திரைப்பட நாடக நாடகங்கள் மூலமும் சொல்ல முடியுங்கிறதோட அடிப்படையான புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் சங்கரதாஸ் சுவாமி. அப்போ அவர் நினைவை போற்றும் என்னன்னா, சங்கரதாஸ் சுவாமிகள் அவர் இறந்து போயிட்டார், நீங்க அவர் பாராட்டுறீங்களா இல்லையாங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா இதை போற்றும் விதமாக இந்த கலைஞர்களை வந்து வாழ வைப்பதும் அவர்கள் வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதும் தான் இந்த நோக்கமா இருக்கு. சங்கரதாஸ் சுவாமிக்கு வந்தோம், மாலை வச்சோம், போனோங்கிறது இல்ல, அது அது இல்ல உண்மையான நோக்கம். அவருடைய பிறந்த நாள் என்றோ இல்ல இது ஒரு நினைவு அஞ்சலி செலுத்துகிற நினைவு நாள் என்றோ அவரை நினைவுபடுத்தும் விதமாக இங்கு இருக்கின்ற கலைஞர்களை, கவனிக்கப்படாமல் இருக்கின்ற கலைஞர்கள், இந்த கலைஞர்கள் யாரும் மதிக்கிறது இல்லை. இப்போ ஊர்லயும் யாரும் தெருக்கூத்தெல்லாம் யாரும் போடுறது இல்லை.
ஊரும் கவனிக்கிறது இல்லை, அரசும் கவனிக்கிறது இல்லைன்னா இந்த கலை அழிஞ்சு போயிடும். அப்போ அரசுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, முக்கியமான கடமை இருக்கு, வேலை இல்லை, முக்கியமான கடமை இருக்கு. நம்மளுடைய மிகப்பெரிய மைனஸே நம்மளுடைய வரலாறுகளை பாதுகாக்கிறது தான். நான் வந்து என்னோட குழந்தைகளை கூப்பிட்டுட்டு லண்டன் போயிருந்தேன். போயிருக்கும்போது எந்த இடம் பார்க்கலான்னு சொன்னேன். சார் இங்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடம் இருக்கு, அங்கே போகலன்னா அங்கேருந்து நாங்கள் அறுநூறு கிலோமீட்டர் காரில் ட்ராவல் பண்ணி போனோம். ஏன்னா அங்கே ஏர்போர்ட் பக்கத்தில் இல்லை, கார்லேயே போனோம். போனால் ஒரு உடைஞ்ச சுவர், அதை அழகாக சுற்றி, அது எவ்வளோ, அதனோட வரலாறு எவ்வளோ, வெறும் நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகள். நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளான ஒரு உடைஞ்ச சுவரை சுற்றி வேலி போட்டு அதை பாதுகாத்து அதனுடைய வரலாற்றை எழுதி வச்சார். அப்போ அதுதான் அவங்களோட வரலாறு. ஆனா நம்ம வரலாறு என்னன்னா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது நம்ம வரலாறு. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே, ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே கல்லணை கட்டிய வரலாறு நம்ம வரலாறு. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே இன்னைக்கும் வந்து தஞ்சை பெரிய கோபுரம் உலக அதிசயமா கருதப்பட வேண்டிய தஞ்சை கோபுரத்தை கட்டியவங்க நம்ம ஆட்கள். நம்ம அதெல்லாம் கட்டும்போது இவங்கெல்லாம் வந்து காட்டு மிராண்டிகளா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவன் சரித்திரத்தை ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளே இல்ல முந்நூறு நானூறு ஆண்டுகளே இருக்கக்கூடிய தன்னோட சரித்திரத்தை அவ்வளவு அருமையா பாதுகாக்கிறான். ஆனா நம்மளுக்கு வந்து நம்ம சரித்திரத்தை நம்ம பாதுகாக்கிறதே இல்லை. உங்களை சொல்றது மட்டும் இல்லை, எங்க இந்த இப்போ பிலிம் இண்டஸ்ட்ரியிலேயே இன்னைக்கு வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஔவையார் படம் எங்க இருக்கு தெரியாது, சந்திரலேகா படம் எங்க இருக்கு, அது நெகட்டிவ் இருக்கா, அதெல்லாம் தெரியாது. ஆனா ஹாலிவுட்டுக்கு போனோமா ஒரு ஒரு படத்தோட வந்து அவங்களோட காஸ்டியூம் ஒரு இதுல மாட்டிருக்கு, இன்னார் நடிச்ச படம், இந்த படம் வந்து இதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி மொத்தத்தையும் அவன் திரைப்படத்தையும் அவன் பாதுகாக்கிறான், அந்த நெகட்டிவ் பாதுகாத்து வச்சிருக்கான். அது வந்து அந்த தயாரிப்பாளரோட வேலை இல்லை. இப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி புதுச்சேரி எப்படி இருந்ததுங்கிறத நம்ம பார்ப்போமா, பார்க்க விருப்பப்படுவோமா இல்லையா? ஆனா நமக்கு தெரியாது. அதை நம்ம அரசாங்கங்களே பண்ணல. இப்போ சில திரைப்படங்கள்ல நான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பேன். என்னன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னை எப்படி இருந்தது, அப்போ அதுல சீன்ஸ் கொஞ்சம் எடுத்திருப்பாங்க. ஓஹோ, சென்னை அந்த படத்தோட காட்சியை விட படத்துக்கு பின்னாடி இருக்கிற காட்சி என்ன வெகுவா பாதிக்கும். ஓ, சென்னை இப்படிதான் இருந்ததா, பாண்டிச்சேரி இப்படிதான், மகாபலிபுரம் போற ரோட்லாம் வந்து ஒரு சிங்கிள் ரோடா இருந்திருக்கு. அப்போ வந்து ஜெய் ஜெய்சங்கரும் ஒரு ஹீரோயின் பாடுற ஒரு பாட்டு பாரதி அம்மா பாடுற பாட்டுல பார்க்கும்போது ஒரு வந்து ஒரு சிங்கிள் ரோடா இருந்திருக்கு. எங்க சென்னை டு மகாபலிபுரம். ஆனா இன்னைக்கு சென்னை டு மகாபலிபுரத்தை தாண்டறதுக்கே எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது. அதனுடைய முகம் தோற்றமே மாறி போயிருக்கு. அப்போ இதையெல்லாம் யார் பாதுகாக்கிறது? இது திரைப்படம் மூலமா கொஞ்சம் இருக்கு. ஆனா நம்மளுடைய வரலாறு பாதுகாக்கிற தன்மை நம்ம யாருக்குமே இல்லை, நமக்கும் இல்லை, நம்ம அரசுக்கும் அது தெரியல. அது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது இல்லை, ஆர்கியூங்கிறது இங்க இல்லவே இல்லை.
குறைஞ்சபட்சம் இப்ப ஏற்கனவே வந்து நம்ம எதிர்கட்சி தலைவர் வச்சதால நான் அந்த கோரிக்கையை வைக்கல. நான் வரும்போது அந்த கோரிக்கை வச்சுட்டு மினிஸ்டர் கேட்டார், எதிர்கட்சி தலைவர், ஏப்பா நாங்க பேசுறத அவங்க பேசுறது நீ வரும்போது கேட்டுட்டியான்னாரு. அதனால நான் மேடையில இருந்து அவர் சொல் பேசும்போது கேட்டா, இது வந்து வழக்கமா வந்து இது மாதிரி நிகழ்ச்சிக்கு போகும்போது இந்த கோரிக்கையை அரசுக்கு வைக்கிறது வழக்கம். அதனால வழக்கப்படி இருந்தாலும் நீங்க அது பண்ணிருக்கீங்களா இல்லையா, இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் வந்து இந்த நாடக நடிகர், பழைய நாடக நடிகர்கள் எல்லாம் வந்து ஒன்றிணைச்சு ஒரு அமைப்பாக சேர்த்திருக்கீங்களா, உருவாக்கி இருக்கீங்களா, அதுக்குன்னு ஒரு கார்பரேஷன் மாதிரி ஏதாவது இருக்கா? இருந்தா அதுல வயதானவங்களுக்கு ஒரு அறுபது வயசு தாண்டியவங்களுக்கு ஏதாவது ஒரு ஓய்வூதியம் கொடுக்கலாம், அவங்கள பாதுகாக்கலாம். அவங்களாம் இந்த புதுச்சேரி மாநிலத்தோட மிக முக்கியமான சொத்துங்கிறத அரசும் பொதுமக்களும் உணர வேண்டுங்கிறதான் இந்த நேரத்தில் நான் வந்து இந்த மேடையில கொடுக்குற வேண்டுகோள். மற்றபடி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.